வணக்கம். நாம் இன்னைக்கு ஏராளமான விட்டமின்ஸ் மினரல்ஸ் அடங்கிய அதே நேரம் இரும்புச்சத்து அதிகம் உள்ள முருங்கைக்காயில் சூப்பரான ரெசிபி இப்போ பார்க்க போகிறோம். இதுக்குன்னா சோத்துக்காயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது சதைப்பற்று அதிகம் உள்ள முருங்கைக்காய் ஒரு 15 காய் எடுத்திருக்கேன். முருங்கைக்காயை சின்ன சின்ன துண்டை நறுக்கியிருக்கேன். புளி ஊற வச்சுக்கிறேங்க. இப்போ மஞ்சள் தூள் போட்டு குக்கரை மூடிடலாம். முருங்கைக்காய் வேகட்டுங்க. வெந்துருச்சுங்க, நல்லா வெந்திருக்குங்க. முருங்கைக்காயில் கொஞ்சமாக கல்லுப்பு உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. முருங்கைக்காயில் இருக்க அந்த சதைப்பற்று இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே வலிச்செடுக்கலாம். காய் வெந்த தண்ணியும் நம்ம இதுக்கு உபயோகப்படுத்த போகிறோங்க. இப்போ முருங்கைக்காயெல்லாம் வலிச்சிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒட்டை வலிச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. பாருங்கள், நம்ம வலிச்சு எடுத்த இந்த காய் இருக்கு இல்லையா, இது ஒரு கப் அளவுக்கு வருதுங்க. இதை எடுத்து வச்சுக்கலாம். முருங்கை சீசன் அப்போ இந்த மாதிரி செய்யலாங்க. இப்போ கடாய் காஞ்சிருச்சு. எள்ளு, மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகு சேர்த்து வறுக்கலாம். இதை நம்ம ட்ரையாக வறுத்து பொடி பண்ணணுங்க. இப்போ அடுத்து கடுகு, இந்த வரமிளகா, அப்புறம் பூண்டு இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்த பொருட்களை பொடி பண்ணிட்டோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இதை கருகாம வறுத்துக்குங்க. முருங்கைக்காயை மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். பொத பொதன்னு அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போது இந்த முருங்கை பேஸ்ட்டை அரைச்சிட்டேங்க. இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி சேர்த்துக்குங்க. மிளகா வத்தல் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தூளை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். புளியை காய் வேக வச்ச தண்ணியில் கரைச்சி எடுத்துட்டுங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த இடத்துல உங்களுக்கு தேவையான உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வைக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி மாறுதுன்னு காமிக்கிறேங்க. சூப்பராக இருக்குங்க. கலர் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு அருமைங்க, அட்டகாசங்க. வாசனைன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தூள் பறக்குங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படியே வீடே மணக்குதுங்க. நல்லா கம கமன்னு இருக்குங்க. இது அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே இருக்கட்டுங்க. கிண்டி கிண்டி விடுங்க. இது வெளியே வச்சோம்னா ஒரு மாதத்துக்கு அப்படியே இருக்கும். இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம்.
நாட்டு சர்க்கரை 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குங்க. இது காரமாக இருக்கனால இந்த வெல்லம் சேர்க்கும் போது அப்படியே டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கலந்து சூப்பராக இருக்குங்க. இது கொதிக்கட்டுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த கலரே சூப்பராக இருக்குங்க. நல்லா மணக்க மணக்க ரொம்ப டேஸ்டியான இந்த முருங்கைக்காய் தொக்கை நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா இட்லி, தோசை, ஏன் ஒயிட் ரைஸோட சூப்பராக சாப்பிட்லாங்க. ஆளினால் அழகுராஜா மாதிரி இது எல்லா டிஷ் கூடயும் பொருந்துங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசங்க. பசி மறந்தவங்களுக்கும் இது பசியை தூண்டுங்க. இது ஃப்ரிட்ஜில் வச்சா 3 மாதத்துக்கு கெட்டு போகாதுங்க. ரொம்பவே டேஸ்டான வீடே மணக்கும் இந்த முருங்கைக்காய் தொக்கை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.